துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புதாதித்ய யோகம் என்ன பலன்களை தரும்? அதை சொல்லுங்க. டிரைவிங் வண்டி ஓட்டிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தாலும் தூங்கவே மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா வண்டி ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. அடுத்த 2 9 12 கூடியவர் 11ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற சூரியனோடு சேரும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அவசரத்தில் அந்த பாம்பு அப்படியே சுற்றி வந்து கையில் சுற்றிக்கிச்சு. இந்த பாம்பு, ஐயோ, அந்த பாம்பு கையில் சுற்றிக்கிட்டு இப்படி படம் எடுக்குது. இது கையில் இப்படி சுற்றிக்கிச்சு சார் பாம்பு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே அமுக்கி பிடிக்குது இந்த குரங்கு அது தலையை. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புதாதித்ய யோகம் என்ன பலன்களை தரப்போகிறது? நான் இது வரைக்கும் உங்களை அப்படிலாம் சொன்னதே இல்லை. ஆனால் முதன்முறையாக அப்படி சொல்கிறேன். எனக்காக நான் வருந்துறேன். I am sorry. மிக மோசமான விளைவுகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புதாதித்ய யோகம். ஏன்னா ஆதித்யனே உங்களுக்கு ப்ராப்ளம் தான். ஆதித்யன்னா என்ன அப்படின்னா சூரியன். இந்த சூரியன் உங்களுக்கு பாதகாதிபதி. என்ன சார் பாதகாதிபதி? கெடுதலை மட்டுமே செய்பவன் இந்த சூரியன். 11 கூடிய இந்த சூரியன் உங்களுக்கு கெடுதலை மட்டுமே செய்பவன். இந்த கெடுதலை மட்டுமே செய்வோம் இந்த சூரியன் என்ன செய்கிறார்? ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்ற இந்த சூரியனோடு சேர்ந்த புதன். இந்த புதன் யாரு? 9 12 கூடியவர். 9 12 கூடியவர். இவர் வந்து இந்த சூரியனோடு சேர்ந்து இருக்கும் பொழுது என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும் என்றால், ஒரே சிம்பிளான விஷயம்தான். 9 12 கூடியவர் சேர்ந்து இருக்கும் பொழுது 12 கூடியவன் சேர்ந்திருப்பதால் இல்லற வாழ்க்கையில பிரச்சனைகள் போன்றவை ஏற்படும். இல்லற வாழ்க்கையில் செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ். அதே மாதிரி 12 கூடியவனோடு சேர்ந்திருக்கும் போது நிம்மதி என்பது இருக்காது, உறக்கம் என்பது இருக்காது. சில பேருக்கெல்லாம் தூக்கமே இருக்காது சார். நிறைய டிரைவர்ஸ் பார்த்தீங்கன்னா தூங்குறதே கிடையாது. நிறைய டிரைவர்ஸ், சார் என்ன சார் சொல்கிறீங்க, டிரைவர் தூங்குனா என்ன சார் ஆகும்? நான் அதை சொல்லைங்க. டிரைவிங் வண்டி ஓட்டிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தாலும் தூங்கவே மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா வண்டி ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. அடுத்த 2 ஹவர். தம்பி சசிலாம் பார்த்தீங்கன்னா தூங்குறதே கிடையாது. 24 hour busy. Night 2 மணிக்கு நாளைக்கு காலையில் ஷூட்டிங் இருக்கா இல்லையானா, ஆ இருக்குப்பா. 3 மணிக்கு திருப்பி எழுந்திரிச்சு கிளம்பி வரலாமா வேணாமா? ஏ தூங்கவே இல்லையா நீ? தூங்காததற்கு 2-3 ரீசன்ஸு. ஒரு ரீசன் ஸ்ட்ரெஸ்ஸு நம்ம ஒரு வாரத்தில் சொல்லிடுறோம். கிடையவே கிடையாது. ஸ்ட்ரெஸ் அவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ் எல்லாம் நமக்கு ஒன்றும் கிடையாது. நம்ம அப்படியே வந்து 4 கையில் வேலை செஞ்சிடல. நமக்கு உண்மையிலேயே ஸ்ட்ரெஸ்ஸு ரீசன் லிவர் கெடுதுகிறதாம். டாக்டருங்க சொல்கிறாங்க லிவர் கெடுகிறது. நம்ம கண்ட தீனியை திங்கிறோம், கண்ட ஜூஸை குடிக்கிறோம், கண்ட தண்ணியை குடிக்கிறோம், லிவர் கெடுகிறதாம். அந்த லிவர் கெட்ட தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுமா டாக்டருங்க சொல்கிறாங்க. நம்ம தூங்கும் போது இந்த லிவர் என்ன பண்ணுமா, இந்த உடம்பெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த லிவர் தூங்குமா. எப்படி உடம்பெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தூங்குமா. தூங்கி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உடம்பு என்ன பண்ணுது, இந்த கழிவுகள் எல்லாம் ரீசைக்கிள் பண்ணிடும்.
இதுதான் ப்ராசஸ். ஆனால் நீங்கள் தூங்காமல் இருக்க காரணம்னா லிவர் ப்ராப்பராக வேலை செய்யலைன்னு டாக்டருங்க சொல்கிறாங்க. இந்த 12 கூடியவன் பாதகாதிபதியோடு சேரும் பொழுது உறக்கமின்மை எனும் வியாதி ஏற்படுகிறது. அதற்கு காரணம் உங்களுடைய உணவு பழக்க வழக்கம் தான். அதற்கு காரணம் உங்களுடைய புவர் ஹெல்த் தான். இதை நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். 11ஆம் இடம் என்பது தலைமை பதவி. தலைமை பதவியோடு 9 கூடியவனும் 12 கூடியவனும் சேரும் பொழுது தலைமை பதவிக்கு ஆபத்து என்பது ஏற்படுகிறது. டீம் லீடராக இருக்கேங்கிறீங்க, இதை நீங்கள் போய் இந்த மாதிரி வேலையை செஞ்சுருக்கீங்க, அந்த மாதிரி சின்ன கேஸ் ஒன்றுமே இல்லை, உங்கள் கௌரவம் கெடுற மாதிரியான கேஸ் உங்களுக்கு வந்து சேரும். 9 12 கூடியவர் 11ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற சூரியனோடு சேரும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சேரும். இந்த 12 கூடியவர் என்னெல்லாம் தருவார்? விரயாதிபதி விரயத்தை தருகிறார். 12 கூடியவர் மோட்சத்தை தருகிறார். அவர் 11ஆம் இடமாகப்பட்ட பாதகாதிபதி சூரியனோடு சேரும் பொழுது இறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத பயம், இல்லூஷன்ஸ் என்பது ஏற்படும். என்ன ஏற்படும்? இல்லூஷன்ஸ். இல்லூஷன்ஸ்னால் என்ன? நீங்களே ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணி இல்லாதது ஒன்று இருக்கிற மாதிரி நீங்களே நினச்சிக்கிறீங்க, இதெல்லாம் ஏற்படும் இல்லூஷன்ஸ். அந்த இல்லூஷன்ஸ்னால வரக்கூடிய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். 9 கூடியவனும் அந்த 11ஆம் இடத்துல சேருகிறார். 9 கூடியவன் யாரு? அதிர்ஷ்டத்துக்கு அதிபதி. இந்த அதிர்ஷ்டத்துக்கு அதிபதி 11ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது அதிர்ஷ்டம் என்பது இல்லாமல் போயிடும். கரெக்டாக பாயிண்ட் பண்ணுவேன் சார், குறி வச்சா ஏற தப்பாது, இது வரைக்கும் தப்புனதே கிடையாது, முதல் தடவையாக தப்புது. 9 கூடியவர் பாதகாதிபதியோடு சேரும் பொழுது அப்பாவுக்கு ஹிருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அப்பா சொல்கிறார், எனக்கு உடம்பு முடியலடா, என்னன்னு தெரியலடா, டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும்டா, உடனே தயவுசெய்து அட்டென்ஷன் கொடுங்க, அப்பாவை பாருங்கள். உலகில் மிக உயர்ந்த பந்தம் அப்பா. அப்பாவுக்கு எந்த பிரச்சனாலும் தயவுசெய்து பாருங்கள், அப்பா தான் முக்கியம், அப்பா தான் தெய்வம். இந்த 9 கூடியவர் பாதகாதிபதி புதனோடு சூரியனோடு சேரும் பொழுது உங்களுக்கு அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதே மாதிரி இந்த 9 கூடியவர் என்ன செய்கிறார்? அதிர்ஷ்ட தூரதேச பிரயாணம்னு சொல்கிறாங்க, சிறு பிரயாணம். இப்போ பெங்களூர் போகிறது, ஆந்திரா போகிறது, ஒரே பிஸியாக சுத்த விட்டுட்டே இருப்பார். பல நேரங்களில் நண்பர்களே உங்களுக்கு தெரியாது, இந்த இல்லூஷன்ஸ்னால வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு தெரியுமா? ஒரு படம் எடுத்திருப்பார் சூர்யா, அந்த எண்ணங்கள் பற்றி எடுத்திருப்பார், உங்கள் நினைவுகள் பற்றி எடுத்திருப்பார், நினைவுகள் அப்படிங்கிற உலகத்தை பற்றி எடுத்திருப்பார். நம்பியார்லாம் கூட வருவார் அதில், ஒரு கடல் மேலே அவங்க நினைவுகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு படம். அது எவ்வளோ முக்கியமான விஷயம். நினைவுகளுக்கு அவ்வளோ சக்தி உண்டுங்க. ஒருத்தனை அழிச்சிருங்கிறாங்க உங்கள் எண்ணங்கள். ஒருத்தரை பார்த்து என்ன காயம், என்ன டயர்டாக இருக்கீங்க, என்னாச்சு டயர்டாக இருக்கீங்க, என்னாச்சு டயர்டாக இருக்கீங்க, ஒரு 4 பேர் கேட்டால் நான் எங்கே டயர்டாக இருக்கேன், ஆனால் டயர்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உண்மையிலே நீங்கள் டயர்டாகிருவீங்க. ஆமாம் ஆமாம் அப்படியே ஆச்சு, போய் தூங்கலாம், அவ்வளோதான். காரணம் என்னென்னா எல்லாம் பேசி பேசி டயர்டாகிட்டாங்க. இந்த இல்லூஷன்ஸ்க்கு இருக்கிற பவர் இருக்குது பாருங்க. அந்த 12 கோடியின் பாதகாதிபதியோடு சேரும் பொழுது உங்கள் மனமே உங்களுக்கு எதிரி. இதை ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. உங்கள் மனமே உங்களுக்கு எதிரி. இந்த ஒரு மாதமும் இல்லூஷன்ஸை ஜெயிச்சிருங்க சார். ஒரு குரங்கு இருந்ததாம். அந்த குரங்கு என்ன நடந்து செல்கிறது, ஒரு பாம்பு ஒன்று வருகிறது. அந்த பாம்பை பார்த்து பயப்படுது அந்த குரங்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பாம்பு வாழை பிடிச்சி இழுத்துருச்சு இப்படி அவசரத்தில். அந்த பாம்பு அப்படியே சுற்றி வந்து கையில் சுற்றிக்கிச்சு இந்த பாம்பு. ஐயோ, அந்த பாம்பு கையில் சுற்றிக்கிட்டு இப்படி படம் எடுக்குது. இது கையில் இப்படி சுற்றிக்கிச்சு சார் பாம்பு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்படியே அமுக்கி பிடிக்குது இந்த குரங்கு. அது தலையை அமுக்கி பிடிச்சிட்டு அப்படியே போயிட்டே இருக்கு. குரங்கோட கையில் பாம்பு சுற்றிட்டு இருக்கு. பாம்பு தலையை கையால் அமுக்கி பிடிச்சிட்டு இருக்கு இந்த குரங்கு. விட்டுச்சுன்னா இந்த பாம்பு எந்திரிச்சு கடிச்சிரும். ஓகே, நேராக போகுது. பக்கத்தில் பெரிய குரங்கு ஒன்று வருது. என்ன சொல்லுது? ஐயோ கையை எடுத்துறாத, பாம்பு கடிச்சிருச்சுன்னா அவ்வளோதான். ஐயோ அது அப்படியே இன்னும் கொஞ்சம் உள்ளே போச்சுன்னா உள்கடியாக கூட கடிச்சிரும்னு சொல்கிறாங்க. இப்படியே அந்த குரங்கை பயமுறுத்துறாங்க பாருங்க. இந்த குரங்கு பயந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம மரண காலம் வந்துருச்சு, இதுதான் வாழ்க்கையினுடைய கடைசி நாள் அப்படின்ட்டு போயிட்டு அவங்க ஒய்ஃப்ட்ட போயிட்டு, கடைசி கடைசியாக உன்னை பார்க்க தான் வந்திருக்கேன், இதுதான் உன்னை பார்க்குற கடைசி நொடி, அடுத்த நொடி இந்த பாம்பு என்னை கடிக்க போகுது, நான் சாவ போகிறேன், பை பை, குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்கோ, எல்ஐசியில் ஃபண்டு போட்டிருக்கேன். இந்த மாதிரி என்ன சொல்லுது நம்ம ஆளுங்க, இந்த ரமணா படம் மாதிரி தான், குழந்தைங்களை மட்டும் விட்டுறாதம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. போயிட்டு நேராக குலதெய்வத்துக்கு முன்னாடி போய் கடைசியாக சாமி கும்பிடுவோம், கும்பிட்டுட்டு சாவோண்டா, இனிமேல் நம்மளை காப்பாற்ற யாரும் கிடையாது, எல்லாம் கை விட்டான் அப்படின்ட்டு நேராக இப்படி கை எடுத்து இப்படி கும்பிடுது பாருங்க. பாம்பு கழண்டு கீழே விழுந்துருச்சு. அப்புறம் தான் தெரியும் அது ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி செத்து போச்சு. இது ஒரு அமுக்கு அமுக்குச்சு இல்லை, அப்பயே செத்து போச்சு. இவர நேரம் செத்த பாம்பு வச்சுட்டு தான் சுற்றிட்டு இருந்தேன். ஏன்? பல நேரங்களில் மனிதர்களே, நாம் பிரச்சனைகள் என்று எதை கருதுகிறோமோ அந்த பிரச்சனையை நீங்கள் ஆஃப் பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனால் அந்த பிரச்சனை ஒன்றும் உயிரோடு இருக்கிறதா நினச்சி நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எல்லாமே ஒரு மாயை, இல்லூஷன்ஸ். ஒன்று போதும், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் நீங்களே நினச்சிக்கிறீங்க. உண்மையில் பிரச்சனை எல்லாம் ஒன்றும் வரல, உங்கள் மனநிலை தான் காரணம். உங்கள் மனநிலை என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாரும் உங்களுக்கு எதிராக செயல்படுறதா நினச்சிக்கிறீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் எனக்கு 1008 வேலை இருக்குது, ஆஃபீஸ் போனால் பாருங்க சார் என்னையே பார்த்துட்டு இருக்கேன், அவன் உங்களை பார்க்கல, உங்கள் பின்னாடி இருக்கிற டிவியை பார்க்குறான். இந்த மாதிரி கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஆக என்ன ஒரு கூட்டம் ஒன்று, பெருங்கூட்டம் ஒன்று வரும். ஆக என்ன பிடிங்கடா பிடிங்கடா பிடிங்கடா, கடைசியாக பார்த்தா உங்களை தாண்டி போயிடும் அது. அப்போ என்ன இல்லையா, உன்னை யாரா பிடிப்பா? அந்த மாதிரி நாம் நினைத்து கொள்கிறோம் உலகமே நம்மை பார்ப்பது போல, நம்மை யாருமே பார்ப்பதில்லை என்பதுதான் உண்மையிலும் உண்மை. ஆகையினாலே இந்த கன்னிராசிக்காரர்கள் உங்களை யாராவது பார்க்குறதா நீங்களே இல்லூஷன்ஸில் கருதிக்காங்க. துலாம் ராசிக்காரர்கள் ஆகட்டும், கன்னிராசி அவங்களுக்கும் அதே தான் நடந்தது. துலாம் ராசிக்காரர்கள் முக்கியமாக உங்களை யாராவது பார்க்குறதா நீங்களே நினச்சிக்காதீங்க. தயவு செய்து நீங்கள் ஒரு ப்ராக்டிக்கல் வேர்ல்டுக்குள்ளே போங்க. போகிறோம், வேலை பார்க்குறோம், வரோம். ஏதாவது சொன்னால் உங்களெல்லாம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆள் ஆயிட்டீங்க, சாமி சரணம், வணக்கம், எங்களுக்கு தெரியும், க்ளோஸ் அப்படின்ட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலையை பாருங்க. பல நேரங்களில் நம்ம புகழ்ந்தே இது மாதிரி ஆக்கிறோம். அடுத்த மேனேஜர் நீங்கள் தான் பேசிக்கிறாங்களாமே, ஆ சந்தோஷம், போய் வேலையை பாரு போ. இருக்கிறது ஒரு வேலை, அதை வச்சு தான் வாடகை கட்டுறேன், அது உனக்கு பொறுக்கல.
ஸோ இல்லூஷன்ஸ் இப்படி கூட வரும். நம்ம மனசில் ஆசை உருவாக்கி விடுவாங்க. நெக்ஸ்ட் டீம் லீடர்னு உங்களை பற்றி தான் பேசிக்கிறாங்க. ஆமாம், என்னை பற்றி தான் பேசிக்கிறாங்க. என்ன sir first show first reel Rajinikanth sir உங்களை கூப்பிடலையா? ஆமாம்மா கூப்பிட்டாரு, நான் தான் போகல. எதுக்கு இந்த பில்டப்பு? கீழே போயிட்டு இருக்கு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.